திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் நாற்பத்தி எட்டு, அசுரகாண்டம், காசிபன் புலம்புறு படலம். மாயை தன்னுடைய உருவத்தை மறைத்து அரூபியாகி வஞ்சனை செய்யவே மாயையை காண முடியாமல் காஷ்யபன் புலம்புவதாக இந்த படலம் அமைகின்றது. மான்களை நோக்கி கேட்கின்றார் காஷ்யபர், உங்கள் கூட்டத்திலே அவள் இருக்கின்றாளா என்று. யானை கூட்டங்களை நோக்கி கேட்கின்றார், அவள் சென்ற வழியை சொல்லுங்கள் என்று. வண்டுகளை நோக்கி புலம்புகின்றார், எனக்காக மாயையை தேடித் தாருங்கள் என்று வண்டுகளை நோக்கி புலம்புகின்றார். குவளைப்பூவை நோக்கி புலம்புகின்றார், சந்தன மரத்தை நோக்கி புலம்புகின்றார். மாயையை என்னிடம் கொண்டு வந்து சேர், அப்படி சேர்வதற்கு நீ தூதாக செல்ல மாட்டேன்கிறாயே என்று சந்தன மரத்தை நோக்கி புலம்புகின்றார். அன்னபக்ஷிகளை நோக்கி புலம்புகின்றார். வேங்கை மரத்தை பார்த்து புலம்புகின்றார். தாமரை பூவை நோக்கி புலம்புகின்றார். அந்த செயற்கை குன்றுகளை நோக்கி புலம்புகின்றார். சோலையில் இருக்கின்ற குயிலை பார்த்து காஷ்யபர் கேட்கின்றார். தென்றல் காற்றை நோக்கி புலம்புகின்றார். குளத்தை நோக்கி கேட்கின்றார். மயிலை, கிளியை இவைகளையெல்லாம் பார்த்து கேட்கின்றார், புலம்புகின்றார். புறாவை பார்த்து புலம்புகின்றார். இந்த நேரத்தில் சூரியன் அஸ்தமனம் ஆகின்றார். இருள் வந்து சேர்கின்றது. இரவு காலம் வருகின்றது. வானத்தில் சந்திரனும் நட்சத்திரங்களும் தோன்றுகின்றன. மாயை மேல் கொண்ட காம உணர்ச்சி பொங்கி எழுந்து ஜுவாலித்து அக்னியாகி வெதுப்புற, அப்பொழுது வெதுப்புற்ற உடல் அதன் மேல் நிலவுபட அதை தாங்க முடியாமல் காஷ்யபர் புலம்புகின்றார், வெதும்புகின்றார். காஷ்யப முனிவருக்கு பார்ப்பதெல்லாம் மாயை போன்றே தெரிகின்றது. இவ்வாறு துயரக் கடலிலே அழுந்தி சோர்வுற்றிருக்கின்றார் காஷ்யபர். அப்படி அவர் சோர்வுறும் நிலையில் மாயை காஷ்யப முனிவர் காணும்படி அவர் முன்னே வந்து நிற்கின்றாள். இவ்வாறு ஐம்பத்தி இரண்டு பாடல்களில் காஷ்யப முனிவர் புலம்புகின்ற விஷயங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. காஷ்யபன் புலம்புறு படலம் இவ்வாறு நிறைவடைகின்றது. இனி அசுரகாண்டத்தில் மூன்றாவது படலமாகிய அசுரர் தோற்று படலம் அமைந்திருக்கின்றது. காஷ்யப முனிவருக்கும் மாயைக்கும் அசுரர்கள் பிறக்கின்றார்கள். அந்த வரலாற்றை சொல்லுகின்ற படலம் அசுரர் தோற்று படலம். இனி இந்த படலத்தின் செய்திகள். காஷ்யப முனிவர் மாயையை கண்டவுடன் மலர்ந்தார், கூத்தாடினார், மாயையை குறித்து பாடினார், மகிழ்ந்தார். மாயையே, என்ன குற்றேவல் நான் உனக்கு செய்ய வேண்டுமோ அவை எல்லாவற்றையும் நான் செய்வேன். என்னை கோபிப்பதை விடுத்து நல்ல நேசத்துடன் என்னை ஆட்கொண்டு இன்பத்தோடு பொருந்தும்படி விரைவாகச் செய் என்று அவள் காலில் மேல் தாழ்ந்து நிற்கின்றார் காஷ்யபர். அதனை பார்த்து மாயை சொல்கின்றாள், முனிவனே பயப்படாதே, என்னுடைய அழகான மேனிக்கு சரியாக பொருந்தும்படி நீயும் அழகான நிறமான மேனியும் வடிவத்தையும் நீ கொள்வாய் என்றால், நீ எடுத்துக்கொள்வாய் என்றால் உன்னை நான் கூடி மருவுவேன் என்று மாயை சொல்கின்றாள். அதாவது நான் எப்படிப்பட்ட வடிவங்களை எடுத்துக்கொள்கின்றேனோ அதற்கு ஏற்றவாறு நீயும் அதே போன்று வடிவங்களை எடுத்துக்கொண்டால் நான் உன்னோடு கூடுவேன் என்று சொல்கின்றாள் மாயை. இதை கேட்டதும் காஷ்யபர், காமம் என்ற கடலில் விழுந்த காஷ்யபர் மகிழ்ச்சி கொண்டார். உடனே காஷ்யபர் மாயையின் அழகான வடிவத்திற்கு ஏற்றபடி மன்மதனுக்கும் இந்த அழகு இல்லை என்னும்படியாக ஒரு தேவ வடிவம் எடுத்துக்கொண்டார் காஷ்யபர். அப்பொழுது மாயை காஷ்யப முனிவரை வியந்து பாராட்டி, முனிவரே நன்றாக இருக்கின்றது என்று கூறி காஷ்யப முனிவரை அழைத்து கொண்டு ஒரு அழகிய மண்டபத்தின் உள்ளே சென்றாள். அந்த இரவின் முதலாவது ஜாமத்தில் மாயையும் காஷ்யபனும் அங்கே கூடினார்கள். அவ்வாறு கூடுகின்ற வேளையில் சூரபத்மன் என்ற வலிமை உடை அசுரன் தோன்றினான். காஷ்யப முனிவருக்கும் மாயைக்கும் தோன்றினான் அந்த சூரபத்மன் என்ற வலிமை உடைய அசுரன். அவனை கண்டு நாராயண கடவுளும் பிரம்மதேவரும் இந்திரன் முதலானவர்கள் முனிவர்கள் எல்லோரும் தங்களது உள்ளங்களில் நடுக்கம் கொண்டார்கள். சோர்வு அச்சம் எதுவும் இல்லாத சூரபத்மன் இவ்வாறு தோன்றவே அந்த நேரத்தில், அதாவது காஷ்யபரும் மாயையும் புணர்ந்த நேரத்தில், அந்த காஷ்யபன் மாயை இருவர்களிடமிருந்தும் வழிந்த வேர்வையிலிருந்து முப்பதினாயிரம் வெள்ளம் கணக்குடைய திறமைசாலிகளான அசுரர்கள் தோன்றினார்கள். இவர்கள் எல்லோரையும் அங்கே நிற்பீர்களாக என்று மாயை கூறி அவர்களை அங்கே நிப்பாட்டிவிட்டு காஷ்யப முனிவரை அழைத்து கொண்டு வேறு ஒரு ரத்ன மண்டபத்திற்கு சென்றாள் மாயை. இப்பொழுது மாயை ஒரு அச்சத்தை விளைவிக்கும் பெண் சிங்க வடிவத்தினை எடுத்துக்கொள்கின்றாள். அதனை கண்ட காஷ்யப முனிவர் தான் ஒரு ஆண் சிங்க வடிவத்தை எடுத்துக்கொண்டார். அந்த இரவு பொழுதின் இரண்டாம் ஜாமத்தில் இவ்வாறு ஆண் சிங்க வடிவம் கொண்ட காஷ்யபரும் பெண் சிங்க வடிவம் கொண்ட மாயையும் கூடவே அப்பொழுது இரண்டாயிரம் கைகளும் ஆயிரம் சிங்க முகமும் உடைய சிங்கமுகாசுரன் என்ற அசுரன் தோன்றினான். இந்த சமயத்தில் அவர்கள் உடலில் இருந்த வேர்வைகள் வீழவே அதிலிருந்து வலிமை உடைய சிங்கமுடைய நாற்பதினாயிரம் வெள்ளம் அசுரர்கள் சேனைகள் கூட்டமாக வந்து தோன்றினார்கள்.
இவர்களையும் அங்கேயே நில்லுங்கள் என்று சொல்லிவிட்டு மாயை காஷ்யப முனிவரை அழைத்து கொண்டு வேறொரு மண்டபத்திற்கு சென்று அங்கே ஒரு பெண் யானை வடிவத்தை எடுத்துக் கொள்கின்றாள். அப்பொழுது காஷ்யப முனிவர் மதம் பொழியும் ஆண் யானை வடிவத்தை எடுத்துக்கொண்டார். இரவு பொழுதின் மூன்றாவது ஜாமத்தில் இவர்கள் இருவரும் கூடவே நான்கு தந்தங்கள் கொண்ட யானை முகத்துடன் தாரகன் என்பவன் தோன்றினான். இந்த சமயத்தில் இவர்களினுடைய மேனியில் தோன்றிய வியர்வையில் இருந்து யானை உருவமுடைய தோன் உயிரர்கள் நாற்பதாயிரம் வெள்ளத்திற்கு மேலும் தோன்றினார்கள். அவர்களையும், அதாவது இந்த தாரகன் உள்ளிட்ட இப்பொழுது தோன்றிய அந்த அசுரர்களையும் அங்கே நில்லுங்கள் என்று நிப்பாட்டிவிட்டு பின்னர் மற்றுமொரு மண்டபத்திற்கு காஷ்யப முனிவரை அழைத்து கொண்டு சென்ற மாயை அங்கு அந்த இரவு பொழுதின் நான்காவது ஜாமத்தில் ஆடு ஆட்டின் உருவம் கொள்ள காஷ்யபன் சிவந்த ஆட்டுக்கடா வடிவம் கொண்டு இருவரும் கூட அப்பொழுது அஜமுகி என்பவள் என்ற அசுர பெண் தோன்றினாள். இப்பொழுது இவர்கள் கூடிய பொழுது இவர்களினுடைய வியர்வையிலிருந்து முப்பதினாயிரம் வெள்ள அசுரர்கள் தோன்றினார்கள். தேவர்கள் எல்லோரும் கலங்கினார்கள். அதே போன்று இவர்களையெல்லாம் அங்கே நிறுத்திவிட்டு மாயை காஷ்யப முனிவரை அழைத்து கொண்டு அங்கு இருக்கின்ற மண்டபங்கள் தோறும் சென்று மாயையும் காஷ்யபனும் முறையே யாளி, புலி, குதிரை, மான், நரி, கரடி, பன்றி, காட்டுமாடு முதலிய விலங்குகளின் உருவம் எடுத்துக்கொண்டு கூடினார்கள். இரவின் பிற்பகுதியான விடியற்காலம் எனும் வைகறை பொழுதில் இவர்கள் கூடி அறுபதாயிரம் வெள்ளம் அசுரர்களை பெற்றார்கள். இப்படி இரண்டு லட்சம் வெள்ளம் அசுரர்களையும் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன் முதலிய அசுரர்களையும் ஒரு இரவு பொழுதில் மாயை உண்டாக்கினாள். இந்த சமயத்தில் எல்லா அண்டங்களிலும் தீய சகுனங்கள், உற்பாதங்கள் தோன்றுகின்றன. எல்லோருக்கும் கவலையும் வருத்தமும் வந்து சூழ்ந்து கொண்டு எல்லோரும் ஏங்குகின்றார்கள். இரவு காலம் நீங்கியவுடனே மாயை தன்னுடைய பழைய நல்ல பெண் என்ற வடிவத்தை எடுத்துக்கொள்ள காஷ்யப முனிவரும் தன்னுடைய முந்தைய உருவத்தை எடுத்துக்கொண்டார். இந்த வேளையில் உதயகிரியில் சூரியதேவன் உதித்தார். ஏராளமான அசுரர்களை பெற்ற மாயை அசுர கூட்டங்கள் எல்லா இடங்களிலும் நெருங்கி இருப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தாள். பரந்து விளங்கும் அசுர வெள்ளம் எல்லாவற்றையும் காசியப முனிவர் கண்டு, இவர்கள் என் தந்தையாகிய பிரம்மதேவரால் படைக்கப்பட்டவர்கள் அல்லர், இது மாயை என்பவளால் நிறைவேறியது என்று அற்புத நிலையை எய்தினார் காஷ்யபர்.
அந்த வேளையில் சூரபத்மன் தன் தம்பியர்களான தாரகனையும் சிங்கமுகனையும் நோக்கி, எங்களது முதல்வர்களான தாயும் தந்தையும் இருக்கும் இந்த இடத்திலே சென்று அவர்கள் திருவடிகளை நாம் வணங்கி நாம் இனி மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்ற காரியங்களை அவர்களிடம் கேட்போம் வாருங்கள் என்று கூறினான் சூரபத்மன். தாரகன் சிங்கமுகன் ஆகிய இருவரும் சூரபத்மன் பின்னால் புறப்பட்டு வர சூரபத்மன் தனது பெரிய சேனையை அந்த இடத்திலே நிறுத்திவிட்டு தன் தம்பியர்களோடு புறப்பட்டு செல்கின்றான். அசுரர் தோற்று படலம் நிறைவடைந்தது. இனி நான்காவது படலமான காசிபன் உபதேச படலம், அதனைத் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.